திருநெல்வேலி நகரில் சூர்யா மற்றும் மணி என்ற இரண்டு உறவினர்கள் வசித்து வந்தனர். சூர்யா ஒரு தச்சராக கடினமாக உழைத்தார், சாதாரணமாக சம்பாதித்தார், ஆனால் நேர்மையாக வாழ்ந்தார். மறுபுறம் மணி ஆடம்பரமாக வாழ மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கினார். நல்ல ஆடைகளை வாங்குவது, விலையுயர்ந்த விடுதிகளில் சாப்பிடுவது, பணக்காரர் போல் நடிப்பது என்றிருப்பார். மக்கள் கடன் கொடுக்க தயாராக இருக்கும்போது யாருக்கு கடின உழைப்பு தேவை என்று மணி தனக்குள்ளே சிரித்துக் கொண்டார். ஒரு நாள் சங்கரன் என்ற ஞானமுள்ள பெரியவர் மணியை ஒரு விழாவில் பட்டாடைகளில் போர்த்தி மற்றவர்களிடம் பெருமை பேசுவதைக் கண்டார். சங்கரன் மெதுவாக, உங்களுடைய இந்த ஆடம்பரம் வேறொருவரின் நாணயத்திலிருந்து வந்தால் நீ பணக்காரன் அல்ல. நீ ஒரு பொய் என்னும் போர்வையை அணிந்திருக்கிறாய். நல்லொழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் இதை வெற்றி என்று கூறுவதில்லை, முட்டாள்தனம் என்று கூறுவார்கள் என்று சொன்னார். மணி அவரது வார்த்தைகளை நிராகரித்தார். ஆனால் விரைவில் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திரும்பி கேட்க ஆரம்பித்தார்கள். திருப்பிச் செலுத்த பணமில்லாததால் மணி அவமானப்படுத்தப்பட்டார். இதற்கிடையில் முயற்சி மற்றும் நேர்மையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சூர்யாவின் அமைதியான வாழ்க்கை அவருக்கு நீடித்த மரியாதையை கொண்டு வந்தது. தனது தவறை உணர்ந்த மணி சூர்யாவிடம், உண்மையான செல்வம் என்பது நமது ஆடம்பரத்தில் இல்லை, மாறாக நல்லொழுக்கத்தால் நாம் சம்பாதிப்பதில் உள்ளது என்பதை புரிந்து கொண்டேன் என்றார். அதற்கு சூர்யா சிரித்துக் கொண்டே, பிறன்பொருளான் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத் தறம்பொருள் கண்டார்கனில். இவ்வுலகில் அறத்தையும் நல்லொழுக்கத்தையும் கடைபிடிப்பவர்கள் மற்றவர்களின் பொருட்களின் மீது ஆசைப்பட்டு வாழும் அறியாமை அவர்களிடத்தில் இல்லை. இதைதான் என் வாழ்க்கையிலும் கடைபிடித்து நற்பெயருடன் வாழ்கிறேன் என்றார்.